வணக்கம் மக்களே. ஸோ இப்போ எல்லோரும் அடுத்த ஆவலோடு எதிர்பார்க்குறது நம்ம மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தோட அந்த ஃபைனல் வைவா வாய்ஸ்க்கான ரிசல்ட்டு தான். சரி வாங்க பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தில் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தோட அங்கே அஃபிஷியல் வெப்சைட்டில் என்னென்ன அப்டேட் வெளியிட்டிருக்கான்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட மூணு அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. ஜனவரி 8ஆம் தேதி, ஜனவரி 10ஆம் தேதி, அடுத்து ஜனவரி 13ஆம் தேதி ஒரு அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜனவரி 8ஆம் தேதி பார்த்திங்கன்னா புதுச்சேரி ஜுடிஷியல் சப்பார்டினேட் சர்வீஸில் வேரியஸ் போஸ்ட்டுக்கான அவங்களுக்கான ரிசல்ட்டு ஃபைனல் ரிசல்ட் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷனுக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இன்டர் பண்ணுற அவங்களோட ரிசல்ட்டு பற்றி வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ஜனவரி 13ஆம் தேதி பார்த்திங்கன்னா இந்த ரிசர்ச் லா அசிஸ்டண்ட்டு அவங்களுக்கு வந்து வைவா வாய்ஸ் எப்போ நடக்கும் அப்படின்ற டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த வாரம் கிட்டத்தட்ட பொங்கல் விடுமுறைக்கு அடுத்து இந்த வாரம் என்ன எதிர்பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம junior bailiff, senior bailiff, examiner, reader இவங்களோட ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வாக்கில் ஓஏ, மசாலாச்சி, வாட்ச்மேன் அவங்களுக்கான ரிசல்ட்டும் இந்த மாத இறுதிக்குள்ளே வரும்னு எதிர்பார்ப்போம். இதுக்கு அடுத்து நம்மளோட வந்து ரிசல்ட்டு வந்து வந்த பின்னாடி என்ன பண்ணுறோன்றது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து நியூ அப்டேட் பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.